ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutti Stories சேனலுங்க. இன்றைய தினம் மே 19 2024, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற இரண்டாவது பரிசு போட்டிக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த போட்டி பேர் வந்து வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம்-12. இந்த போட்டிக்கு என்ன செய்யணும்னா வந்து இங்கே கேள்விகள் கேட்டிருப்பாங்க. 7 கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான விடையை வந்து இந்த கட்டங்களில் எழுதணும். இந்த கட்டத்துக்குள்ளே இந்த வட்டம் போட்டிருக்காங்கள்ல, இந்த எழுத்துக்களெல்லாம் ஒன்றா சேர்த்தா ஒரு வாக்கியம் கிடைக்கும். அந்த வாக்கியத்தை கண்டுபிடிச்சா உங்களுக்கு பரிசும் கிடைக்கும். அதுதான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். 1, விருப்பம். விருப்பத்திற்கு இன்னொரு வார்த்தைங்க சையில் முடியுது. என்ன போடலாம்? விருப்பம், ஆசை போடலாமா? சரி, நூறு இருக்குது. இது என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 2, 99ற்கு அடுத்து, 99க்கு அடுத்து 100 தான். என்ன சொல்ல வராங்க? ஆசை 100. பழைய பாடல் மாதிரி இருக்குல்ல, ஆசை 100 வகை வாழ்வின் 100 சுவை, அந்த பாட்டு மாதிரியே கொடுத்துருக்காங்க. சரி பார்க்கலாம். 3, சரித்திரம். சரித்திரத்திற்கு இன்னொரு வார்த்தை போடணும். இங்கே என்ன போடலாம்? வரலாறு போடலாமா? வரலாறு. 4 பார்த்துடலாம். நீ இருக்குது. முயற்சிக்கு வேண்டியது. முயற்சிக்கு வேண்டியது நிறைய தேவைப்படுது. முயற்சிக்கு வேண்டியது வந்து ஊக்கம். இங்கே நீ இருக்குது. முயற்சிக்கு வேண்டியது என்னெல்லாம் போடலாம்? ஊக்கம் போடலாம். ஊக்கம் முயற்சிக்கு தேவை. அப்புறம் வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை. நம்பிக்கையெல்லாம் போட முடியாது. நம்பிக்கை இருந்தால் தான், ஆனால் தன்னம்பிக்கை இருந்தால் தாங்க முயற்சிக்கவே முடியும். ஒருத்தனுக்கு நம்பிக்கை இல்லைன்னா முயற்சியே பண்ண மாட்டோம், சரியா? ஆனால் அதுவும் இல்லைங்கிறாங்க. நீ இருக்குது. முயற்சிக்கு வேண்டியது துணிவு சொல்ல வராங்களா? துணிவு, துணிவு வரலாம். பணிவு, முயற்சிக்கு பணிவு தேவையில்லை, துணிவு இருந்தால் ஓகே, ஓரளவுக்கு பொருந்தி வருது துணிவு. 5, இடமிருந்து வலம். என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு கட்சிக்கும் உண்டு. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒன்று இருக்குதாம்ப்பா. அது என்னது? இம்ல முடியுது. எல்லா கட்சிக்கும் ஒரு சின்னம் உண்டு, கட்சிக்கு பேரும் உண்டு. ஆனால் பெயர் இங்கே வராது, சின்னம் போடலாம். 6, தான்னு கேட்டுறாங்க. என்ன கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். நன்கொடை. நன்கொடைக்கு இன்னொரு வார்த்தை தானம் போடலாமா? தானம். இங்கே கான்னு ஆரம்பிக்குது. 7, இது என்னன்னு பார்த்துடலாம். பாடல். பாடல் வந்து கானம். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கின்ற எழுத்துக்கள்லாம் சேர்த்து என்னென்னு கண்டுபிடிக்கலாம். ஆறுவது அப்படின்னு வருது. ஆறுவது.
அடுத்தது வந்து சி ந இம் சினம். இது ஔவையார் முருகனை பற்றி பாடின பாடல் மாதிரிலாம் வருது. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனா நீ அப்படின்ட்டு வரும் பாடல் வந்து. சரி, ஆறுவது சினம். இதுதான் வந்து இன்றைக்கு நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய வாக்கியம், இன்றைக்கான பதில். இதை எப்படி அனுப்பணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வந்து இதை அனுப்புகிற கடிதம், மின்னஞ்சல் இல்லைனா வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய பெயர், முழுமையான முகவரி, அப்புறம் மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை குறிப்பிடுங்கள். மொட்டை கடுதாசி போட்டு வைக்காதீங்க, ரிஜெக்ட் ஆயிரும். அடுத்தது வந்து உங்களுடைய நீங்கள் வந்து போட்டிக்கான கேள்விகள் அனுப்பும்போது ஒரு தாளில் எழுதி அனுப்புவீங்க, சரியா? கொரியர் பண்ணுறதா இருந்தால் இல்லை தபால் மூலமாக அனுப்புகிறதா இருந்தால் அதில் ஆரம்பத்திலேயே, இல்லை நீங்கள் எதில் அனுப்புகிறதா இருந்தாலும், வாட்ஸ்அப்பில் அனுப்புனாலும் இமெயிலில் அனுப்புனாலும் ஆரம்பத்தில் வந்து இந்த போட்டிக்கான பெயர் இருக்குல்ல, வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் 12, இதை எழுதிட்டு இன்றைய தேதியை வந்து குறிப்பிடணும். இதை எழுதிட்டு தான் அப்புறம் வந்து கேள்விக்கான பதிலை வந்து கீழே எழுதணும், சரியா? ஸோ அதையும் போட்டிருக்காங்க. போட்டி எண் மற்றும் இதழ் வெளியான தேதியை குறிப்பிட மறக்க வேண்டாம். அப்புறம் ஃபோன்லலாம் பேசி தொல்லை பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுப்பதில் தேவதை ஆசிரியர் குழு முடிவே இறுதியானது. நீங்கள் வந்து இந்த விலாசத்திற்கு வந்து அனுப்பணும். முகவரிக்கு வந்து தேவதை இதழ், தினத்தந்தி, 86 EVK Sampath சாலை, வேப்பேரி, சென்னை 600007. மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருக்காங்க devathai@dd.co.in. வாட்ஸ்அப்பை கொடுத்துருக்காங்க 89 39 11 88 88. ஏதாவது ஒரு வகையில் அனுப்பி வைங்கப்பா அப்படிங்கிறாங்க. நான் இது எதுலேயுமே அனுப்ப மாட்டேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் நேராகவே தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும், வேறு வழி இல்லை. அப்புறம் வந்து சென்ற முறை அப்படின்னா வந்து 28/4/2024 அன்றைக்கு கேட்கப்பட்ட கேள்விக்கான விடை வந்து அன்பே தெய்வம். இதுதான் அந்த வாக்கியம். அன்றைக்கு சரியாக இதை கண்டுபிடித்து பரிசு பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன் பாருங்கள். உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் பேர் இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். அவ்வளவுதான். இன்று என்னுடன் சேர்ந்து இந்த புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக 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 நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.